நம்பர் 1. ஒரு காலேஜ்ல வச்சு நான் அவளை மீட் பண்ணேன். பேர் எதுக்கு நண்பா, நாம என்ன அங்க போய் படிக்கவா போறோம்? ஃபர்ஸ்ட் டைம் நான் அவளை மீட் பண்ண போகும்போது கார்பரேஷன் லாரி கிராஸ் பண்ண மாதிரி குப்பை, விசித்திரமான மனுஷங்க, விடாம அடிக்கிற phone call. Hello,
Welcome to Astro World. உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்ல முடியுமா?
என்னோடதா? அது வந்து ஒரு நிமிஷம் சேட்டா, மலையாள சேட்டா, நாம எல்லாரும் ஒன்னா போனா நம்ம ஒரே ஊருன்னு நினைச்சுப்பாங்க. நீங்க முன்னாடி போங்க.
ஓகே ஓகே சேட்டா.
9th அக்டோபர்மா.
9th October. இன்னைக்கு நீங்க ப்ளூ ட்ரெஸ்ல ஒருத்தரை சந்திக்க போறீங்க. அவங்களால உங்க லைஃப்ல எதிர்பாராத சம்பவங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இருக்காரு.
ஆ லோடிங். டாக்ஸி ஏதாவது வேணுமா? கார் வரைக்கும் நான் எடுத்துட்டு வரேன்.
I'll go myself.
Coffee?
No thanks.
இந்தாங்க. Tea?
No thank you.
சரி, தம்ஸ் அப். பப்பு, காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
சார் என்ன வேணும்?
கொடுக்கறது சுடு தண்ணி தானே. போ. விளக்கென்ன வாழ்க்கை, ஒரு கலரும் இல்லை, ஒரு ஃபிகரும் இல்லை, யூஸ்லெஸ் லைஃப். டேய் போதும்டா, கொல்லாதடா. ஹாரிஸ் ஜெயராஜ் பாவம்டா, விடுறா.
I'm sorry.
என்னம்மா மன்னிக்கிறது? வண்டி ஓட்ட தெரியாதா? காரை பாத்தியா எப்படி ஏறி நிக்குதுன்னு?
ஐயோ இல்ல, நான் பார்த்து
உன்னை பின்ன பார்த்து ஓட்ட மாட்டியா? உனக்கெல்லாம் ஏமா லைசென்ஸ் கொடுத்தது? அநியாயமா இப்படி பண்ணிட்டியே.
ஆ நண்பா நண்பா, என்னாச்சு, ஏன் கோவப்படுறீங்க?
பாருங்க சார், காரை இடிச்சிட்டா.
ஏன் பப்பு கார் அடிச்சிட்டியா?
இல்லைங்க, ஜஸ்ட் ரிவர்ஸ் வந்தேன்.
பார்த்து எடுக்கணும் இல்ல செல்லம்.
இல்ல லைட்டா பிரஸ் பண்ணேன் அது.
லைட்டா தான் பிரஸ் பண்ணுச்சா நண்பா, நீ கூட லைட்டா எடுத்துக்கோ.
என்ன இப்படி பேசுறீங்க? கார் அநியாயமா உடைஞ்சு போச்சுங்க. இவ்வளவுதான்.
ஏய் லேடிஸ் டீசெண்டா பேசணும், ஏன் இப்படி தப்பா?
இல்ல காம்பன்சேஷன் ஏதாவது?
பப்பு ஏன் அவசரப்படுற? காம்பன்சேஷனா 1 லட்சம் 2 லட்சம் கேட்பாங்க. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே.
நண்பா வேணும்னு அடிச்சிருந்தா நம்ம கேட்கறதுல நியாயம் இருக்கு. ஏதோ தெரியாம அடிச்சதுனால ஒரு 100 200 வாங்கிட்டு போய்.
என்னது 100?
பப்புக்கு ரொம்ப பெரிய மனசு, 500 ரூபா தரங்கிற, வாங்கிட்டு கிளம்பு.
இடிச்சது ஆட்டோ இல்ல காரை.
உன் தம்பி மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு 2000 ரூபா வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
2000 ரூபாய் எனக்கு ஓகே. ஆனா பின்னாடி உள்ள டாக்ஸி என்ன பண்றது?
டாக்ஸியா? இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லோ பிளாக் காம்பினேஷன்ல இருக்குமே அதானே?
இல்ல இல்ல, புதுசா ஆரஞ்சு கேப்சன் வந்திருக்கே, வெள்ளையா.
அம்மா நெஞ்சில பாம்பு போட்டாலே சைட்ல ப்ளூ கலர் இருக்கா நண்பா?
ப்ளூ இருக்கட்டும், ஓ முகம் ஏன் பிளாக் ஆயிருச்சு?
அந்த டாக்ஸி என்னோட தான் நண்பா.
டாக்ஸி உன்னோடதான்.
ஐயோ இதயம் வலிக்குதே. லேசாதான் இடிச்சேன்னு சொன்னீங்க பப்பு. ஏய்
I'm sorry.
அடி பாவி, ப்ளூ எஸ்கேப்பா?
ஓ, ஜாதகம் சொல்றீங்களாடா? ஜாதகம் இரு உங்களை. Hello,
Welcome to Astro World.
இப்போ நமக்கு தினசரி பலன் சொல்றது யாருமா?
Chella Subramania Iyer sir.
Chella Subramania ஐயரா? ஆஹா, இப்போ அவர் எங்க இருப்பாருமா?
டி நகர்ல போய் யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார்.
பயங்கர ஃபேமஸ் போல.
ஆ,
அது அவருக்கு நான் ஒரு பலன் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சாயந்தரம் ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒருத்தர் சந்திப்பாராம்.
ஆஹா,
அதுக்கப்புறம் அவர் ஒத்த காலில் தான் நடப்பாராம்.
ஏன் அப்படி சார்?
அந்த ரெண்டாவது காலை நான் உடைக்க போறேன். வெண்ணைக்கும். Meeting number 2. இந்த காரெல்லாம் வரிசையா நிப்பாட்டுவாங்களே, அது என்ன இடம்?
Parking place.
அதான் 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 பார்க்கிங் பிளேஸ். நீ பார்க்கல, நான் நம்பிட்டேன். ஏய் வா
Hi. I am sorry I didn't recognize you.
வா வா வா.
I am really sorry about that day.
ம்
I really didn't mean to do it.
ம்
அன்னைக்கு நிறைய பேர் அங்க இருந்தாங்க, அதான் பயந்து போய் வந்துட்டேன். Actually it's my first accident.
ம் ம்.
I hope you understand.
ஒரு கண்ணாடி, 2 லைட்டு, 3 சொட்டை, 30 கெட்ட வார்த்தை. எங்க ஓனர் திட்டினார். மொத்தம் 8950. ஐம் சாரிங்க, I'm very சாரிங்க, தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி தப்பிக்க முடியாது, விட மாட்டேன்.
அந்த அமௌண்ட் நான் கொடுத்துறேன். எவ்வளோ?
8950 ரவுண்ட் ஃபிகரா 10,000 கூட.
8950க்கு ரவுண்ட் ஃபிகர் 9000 தானே?
10,000ல ரவுண்ட்ஸ் நிறைய இருக்குல்ல செல்லம்.
ம் ம். ஐயோ.
திரும்ப வெடிச்சிட்டா. ஐயோ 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 ஐயோ, இறங்குடி, இறங்கு இறங்கு. உன் அப்பா என்னடி உன்னை உரல் அடிக்கும் போது அப்பத்தான் அடிக்கடி வந்து அடிக்கிற. இதெல்லாம் கழட்டிட்டு ஓட்டினா கண்ணு நல்லா தெரியும். என் சைடு மிரர் போயிடுச்சு. என்ன இப்படி பாக்குற? பயந்துருவனா? அருந்ததி எஃபெக்ட் என்ன மிச்சம் இருக்கு போல இருக்க. பரவாயில்ல பரவாயில்லம்மா, நீ ஏன் வந்து இடிப்ப, நீ ஏன் என்ன முறைப்ப, அதை பார்த்துக்கிட்டு நாங்க பயந்து சும்மா இருக்கணும். முறைக்காத முறைக்காத, முறைச்ச கண்ணை நோண்டி காக்காக்கு போட்டு.
ஏய், என்ன பண்ற அந்த பொண்ண?
இது வரைக்கும் எதுவும் தோணல. உங்ககிட்ட ஐடியா இருந்தா சொல்ல பண்ணலாம்.
நீ ஒரு பொண்ணை ரேப் பண்ணுவ, அதை பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
எனக்கு விளக்கு பிடிக்கலாம் ஆள் தேவையில்லை. போய் வேலையை பாரு போ.
ரொம்ப திறமையா பேசுறதா நினைக்காத. இன்னும் இந்த நாட்டுல ஆம்பளைங்க செத்து போகல.
அறுத்துறண்டா.
உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன் நண்பா. அதுக்குள்ள நீங்க எந்த போலன்னு போய் உனக்கு
மேல கடவுள் ஒருத்தன் இருக்கான்டா, அவன் கண்டிப்பா உன்னை தண்டிப்பான்.
கேட்கல நண்பா, கேட்கல கேட்கல.
பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணுங்க. பூமாதேவி வாயை திறப்பா, எல்லாரும் உள்ள போயிடுவீங்க.
அப்படி பொம்பளைய பார்த்தோன்னா ஆம்பளை ஆயிடுவானுங்க, கத்தியை பார்த்தோன்னா கடவுளை தேடுவாங்க. என்ன என்கரேஜ் பண்றீங்க? மேட்ரு முடிஞ்சா அமுக்கிடலான்னு தானே? சைடு மிரருக்குலாம் அவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியாதுமா.
எவ்வளவு வேணும்?
உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா பாப்பு? எல்லாரும் வாயால பேசினா நீ பணத்தால தான் பேசுவேன். 20 ரூபாய்க்கு செருப்பு வாங்க முடியாது இந்த நாட்டில் 800 கோடி ரூபாய்க்கு பொண்டாட்டிக்கு வீடு வாங்கி கொடுக்குற வர்க்கம் தானாடி நீங்க.
இப்ப என்கிட்ட எந்த கேஷும் இல்ல.
சரி, நாளைக்கு பண்ணிக்கலாம், ஓகே தானே? நாளைக்கு பண்றதுக்கு எங்க வரணும் பாப்பு?
அதுக்கு போய் எதுக்காக?
மூணாவது மீட்டிங். அது ஏதோ காஃபி ஹோட்டல் நண்பா, குமாஸ்தான் ஏதோ பேர் இருக்குமே.
Thank you.
குமாஸ்தா இல்ல, பரிஸ்தா.
Hello, ஒழுங்கா நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு ஓகே ஓகேன்னு பதில் சொல்லு.
உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு நண்பா.
என்ன? ஓகே.
ஹாய்
அடிங்க அக்கா மக்கா, பேண்ட் போட மறந்துட்டியா?
Shut up.
ட்ரெஸ்ஸே அவ்வளோதானே?
எவ்வளோ?
ரொம்ப கமர்ஷியல் ஆயிட்ட நீ. இரு கணக்கு பண்ணி சொல்றேன். நல்லா பணக்காரி மாதிரி தான் இருக்கா.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டா அதை சுகர்னு நினைச்சு கலந்துட்டல்ல?
இல்லையா?
இல்ல, அது பேதி மருந்து.
இத சாப்பிட்டா
அவ்வளவுதான், வாட்டர் டேங்க் உடஞ்ச மாதிரி தான். ஒரே டயத்துல 10-15 தடவை பிச்சுக்கிட்டு போகும். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ரெண்டு சாப்பிட்டா
அதுக்கப்புறம் உன் போட்டோவுக்கு மாலை போட்டுற வேண்டியதுதான்.
டோட்டலா 3950 ரூபா ஆகுது. இதை ரவுண்ட் ஃபிகர் பண்ணா
5000.
ரவுண்ட் ஃபிகருக்கு டெஃபினேஷன் தெரிஞ்சுக்கிட்டே பாப்பு. கொடு. ஏய் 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 ஏய், ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன், பணத்தை பார்த்துக்க.
Just 1 minute. Something wrong. எனக்கு இன்னும் நிறைய ஒர்க் இருக்கு, நீ கிளம்பு.
இந்த மாதிரி நேரத்துல காரை விட ஆம்புலன்ஸ் தான் கரெக்டா இருக்கும்.
நாலாவது மீட்டிங் ஹாஸ்பிட்டல்ல. அவ்வளோ புடுங்கிட்டு போனதுக்கு அப்புறம் வேற எங்க இருப்ப நண்பா?
I'm really very sorry. You must be very tired. Actually பைசா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஃபைக்கஸ் ரிலீஸ் யாசா?
என்னது?
ஃபைசான்னு நான் செல்லமாக கூப்பிடுவேன். ஆக்சுவலி ஃபைசானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அப்பா அம்மாவை விட. இதை உங்களுக்கு கொடுக்குறேன்னா I hope you understand my feelings. Have a speed recovery. Oh God, I'm really sorry. I didn't mean.
எதுக்கு வந்தீங்க நீ?
பாக்கலான்னு
பார்க்க வந்தியா இல்ல கொலை பண்ண வந்தியா?
பைசா கொடுத்துட்டு போலாம்.
இந்த விளக்கெண்ண செடியவா எங்க வச்சுக்கிறது இத? சொல்லு, எங்க வச்சுக்கிறது? நீ எங்க வச்சுக்கணும்னு சொல்றியா அங்க வச்சுக்கிற? சொல்லு, எங்க வச்சுக்கிறது? இத
பைசானா என்னோட உயிர். அது ஏதாவது செஞ்சா நான் சும்மா இருக்க மாட்டேன். That's better.
That's better. Heart burst ஆகி போச்சு அடி செல்லம். மனுஷங்களை விட இந்த செடி உனக்கு ரொம்ப முக்கியமோ? உங்க அப்பா அம்மாவை விட இது ரொம்ப வசதியோ? இது என் காலுக்கு அடியில சட்னி ஆக போகுது. இதுக்கு பேர் என்ன சொன்ன? ஃபைக்கஸ்? ஃபைக்கஸ்?
Release yourself.
புடுங்கி லோசா.
No! என்ன பண்ற? விடாத. ஐயோ!
என்ன பண்ற பாரு. என்னடி இப்படி அடிச்சிட்ட?
பைசா ஏதாவது பண்ண கொன்னுடுவேன் உன்னை.
கொலை பண்றியா? பண்றே, பண்ணு, பண்றேன்.
பைசா.